Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய தகவல்களை, மருத்துவம் சார்ந்த விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ச்சியாக கிடைச்சிக்கிட்டே வருது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரினுடைய பிரச்சனைகளையும் ஒரு நொடியில் நீக்கக்கூடிய ஒரு மருத்துவத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். குறிப்பாக ஒருவருடைய பர்சனல் லைஃப், அதாவது அந்த விஷயத்தில் அவங்களுக்கு சரியாக எதுவுமே வேலை செய்யலை, எங்களோட துணையை எங்களால் சந்தோஷப்படுத்த முடியல, இதனால தான் பெரிய பிரச்சனை, நானும் மருந்துகளை சாப்பிட்றேன், மாத்திரைகளை சாப்பிட்றேன், என்னென்னமோ செஞ்சு பார்க்குறேன், ஆனால் எதுவுமே வேலைக்காக மாட்டிக்குதுங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மருத்துவம் ஒரு முழு தீர்வினை கொடுக்கிற மருத்துவம். 100 ஆற்றல் பெருக்கிகளாக இந்த ஒரு வைத்தியம் செயல்படும். உங்களுக்கு இருக்கிற சகலவிதமான பிரச்சனைகளுக்கு, உடல் சோர்வு, உடலில் பலம் இல்லை, அந்த விஷயத்தில் நீண்ட நேரம் விளையாட முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கி உடம்பை இரும்பாக்கி 100 யானை பலத்தையும் 100 குதிரை பலத்தையும் உடனே கொடுக்கக்கூடிய மருத்துவ முறையாக இது இருக்கும். இது என்னங்கிறத பார்க்கலாம், தெளிவாக பாருங்கள். இதை உடனே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உடனே ரிசல்ட்டை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ என் கையில் இருக்கிறது தான் சுக்கு என்று சொல்கிற பொருள். இஞ்சி இருக்கு இல்லையா, அது நல்லா காஞ்சது அப்படின்னு சொன்னால் அது சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்னு அப்பயே சொல்லி வச்சாங்க. சுக்கு அனைத்து விதமான நோய்களுக்கும் பரிபூர்ண நிவாரணம் கொடுக்கக்கூடிய பொருள். அகத்திய பரிபூரணத்தில் சுக்கை பற்றி நிறைய விஷயங்களை அகத்தியர் சொல்றாரு. சகல வியாதிகளுக்கும் சர்வரோக நிவாரணியாக சுக்கு இருக்கிறது. சுக்கு பொடி நீங்கள் எடுத்து தேனோட கலந்து கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வர பட்சத்தில், தொடர்ந்து சாப்பிட்ற பட்சத்தில் எக்கச்சக்கமான பிரச்சனைகளுக்கு அது நிரந்தர தீர்வாக அமையுது. முக்கியமாக வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு சுக்கு ஒரு அரும் மருந்து. வயோதிகத்தை தடுத்து இளமையை உங்களுக்கு நிரந்தரமாக கொடுக்கக்கூடியதில் சுக்கு பெரும் பங்கு வகிக்கிறது. அந்த காலத்து ஆட்கள்லாம் பாருங்கள், தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் பாருங்கள், சுக்கு காப்பி மதியானம் ஆச்சுன்னா குடிப்பாங்க. சுக்கு காப்பிங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இன்றியமையாத ஒன்றாக இருக்கும். ஏன்னா சுக்கினுடைய அருமை அவர்களுக்கு தெரியும். சுக்கு என்பது ஒருவரினுடைய உடலில் இருக்கக்கூடிய சோர்வினை நீக்கி உடல் பலத்தை கொடுத்து திடகாத்திரமான ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடியதுதான் சுக்கு. அந்த காலத்தெல்லாம் புதிதாக திருமணமானவர்களுக்கு சுக்கு காப்பி கொடுப்பாங்க. சுக்கை சாப்பிட சொல்லுவாங்க. சுக்குப்பொடியை தேனில் கலந்து ஒரு சுண்டக்காய் அளவு உருட்டி உள்ளுக்கு எடுத்துக்க சொல்லுவாங்க. இந்த சுக்காகப்பட்டது எப்படியெல்லாம் மனிதனின் உடலில் வேலை செய்யும்னா, இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி உடல் சூட்டை குறைத்து ஆற்றலை பெருக்கி ஒரு 5 நிமிஷத்துலேயே எனக்கு முடிஞ்சிருதுங்க, எனக்கு அந்த விஷயத்தில் உள்ளே போய் 5 நிமிஷத்துலேயே எனக்கு விளையாட்டு முடிஞ்சு போயிடுது, என்னோட துணையோட நான் சந்தோஷமாக இருக்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த சுக்கை நான் சொல்கிற மெத்தடில் சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உடனடியாக நீண்ட நேரம் விளையாட்டு அமையும், சீக்கிரமாக வெளியேறாது. ஒன்று போதும் நின்று பேசும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு டம்ளர் இந்த கஷாயம், இது நான் எப்படி வைக்கணும்னு நான் சொல்லித்தரேன். இதன்படி நீங்கள் உள்ளுக்கு குடிச்சிட்டு ஈடுபட்டு பாருங்கள், அவ்வளவு அருமையான அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். போதும் போதும்னு சொல்லுவாங்க, போதுங்க போதும் என்னால் முடியலைங்க அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஆனந்தமும் சந்தோஷமும் கிடைப்பதை உங்களால் பார்க்க முடியும். தேவையற்ற மருந்து மாத்திரைகள் பின்னாடிலாம் போக தேவையில்ல. இன்னைக்கு பார்த்தா எல்லாரையும் பார்க்கும்போது வருத்தமாக இருக்கு. ஏன்னா தேவையற்ற மருந்து மாத்திரைகளை உள்ளுக்கு எடுத்துக்கிறாங்க, மருத்துவ ஆலோசனை இல்லாமல் மருந்து மாத்திரைகளை வாங்கி உள்ளுக்கு எடுத்துக்கிறாங்க. இது முதல் தவறு. அதாவது எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு மருத்துவ ஆலோசனைக்கு பிறகுதான் மருந்துகளை எடுத்துக்கணும். முக்கியமாக இந்த பிரச்சனையில் ஏதாவது ஒரு விஷயம் வருது, சங்கடம் வருது அப்படிங்கும்போது முதல்ல மருத்துவ ஆலோசனை தான் நம்மளுக்கு தேவை. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஆற்றலை அதிகமாக்கக்கூடிய மருந்துகளை உட்கொண்டு ஈடுபடுறாங்க, ரொம்ப நேரம் ஈடுபடுறாங்க, ஆனந்தமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இதை ஒரு மாதம் கண்டினியூ பண்ணுறீங்க. அடுத்த மந்த்து அதே மருந்துகளை எடுக்கும்போது உங்களுக்கு ஒர்க் ஆகாது, டோஸ் அதிகமாக எடுக்கணும். அப்போ தான் அந்த உடல் வந்து இன்னும் கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்கும், நீண்ட நேரத்தை கொடுக்கும். இதில் என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து மருத்துவ ஆலோசனை இல்லாமல் டோஸ் அவங்க பாட்டு அதிகமாகிட்டே போகும்.
அப்படி நீங்கள் அதிகமாக உள்ளுக்கு எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா, கண்டிப்பாலும் இது ஒரு அடிமை தரும் பழக்கமாக மாறிவிடும். அந்த அந்த மருந்துகள் இல்லைன்னா என்னால் ஈடுபடவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த மருந்து உங்களை அடிமையாக்கி விடுகிறது. அதனால் நான் சொல்லக்கூடிய தகவல் என்னவென்றால், குறிப்பாக இந்த விஷயத்துக்கு மருத்துவ ஆலோசனை இல்லாமல் மருந்துகளை எடுக்காதீங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க உளவியல் சம்மந்தப்பட்டது. நீங்கள் உங்களுடைய துணையோடு நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உளவியல் ரீதியாக ஒன்று அவங்க உங்களுக்கு ஃபிட் இல்லைன்னு தோணும். அதனால தான் நான் சொல்கிறது, எப்பயுமே ரெண்டு விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக குளிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறது ஒன்று. ஏன்னா உடலில் இருந்து ஒரு விதமான திரவியம் சுரக்கும். அது வந்து மனித உடலுக்கே இருக்கிற ஒரு பாங்கு. இது வந்து ஒவ்வொரு உயிரினங்களிடத்திலும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு உயிரினமும் இன்னொரு உயிரினத்தை தேடி போகும்போது அதனுடைய வாசனை வச்சு தான் போகுது. அதே மாதிரி மனிதனின் உடலிலும் ஒரு விதமான வாசனை இருக்கு. அந்த நறுமணத்தை தேடித்தான் இன்னொரு அந்த எதிர்பாலினம் வந்து ஈர்க்கும். அதனால் நீங்கள் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது அந்த அந்த மனம், அந்த உடல் மனம் இயற்கையாகவே ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கும். விரும்பாதவர்களுக்கு கூட அந்த ஒரு விருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு ஈடுபடுங்க. எப்போ ஈடுபட்டாலும் சரி. இப்போ வந்து எல்லார் வீட்லேயுமே பாத்ரூம் இருக்குது. நாம் போயிட்டு நீட்டாக குளிச்சுட்டு சோப் போட்டே குளிக்க. சில பேர் அது வேற ஒரு சந்தேகம் வருது, கேட்குறாங்க சோப் போட்டு குளிக்கலாமாங்கிறாங்க. சோப் போட்டே குளிச்சுட்டு ஈடுபடலாம், ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது பேசிக்கிறது ஒரு காமன் நேரம். உனக்கு எது பிடிக்கும், எனக்கு எது பிடிக்கும், நான் இதை செய்கிறேன், நீ இதை செய், ஓகேவா அப்படின்னு கேட்டுக்கணும். ஏன்னா பல பேர் வந்து அந்த அந்த ஒரு புரிதல் இல்லாமல் ஈடுபடும் பொழுதுதான் அவங்க வேணான்னு அந்த சமயத்தில் அவாய்ட் பண்ணும்போது இவங்களுக்கு மனதில் ஒரு விதமான கஷ்டம் ஏற்பட்டுருது. இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீண்ட நேரம் விளையாட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போயிடுது. அங்கேயே பியூஸ் போன மாதிரி ஆஃப் ஆகிடுறாங்க. அதனால் முன்கூட்டியே பேசி வைத்து கொண்டு அதன்படி செயல்படுவது சிறந்தது. இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான சில இயற்கையான ஆற்றலை அதிகப்படுத்தி கொடுக்கிற சில மருந்துகளை உட்கொள்ளலாம். அதில் இந்த sukku நீங்கள் எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற தோலை சீவிடுங்க. ஒரு சின்ன ஒரு நைஃப் வச்சு மேலே இருக்க தோலை வந்து நீங்கள் நீட்டாக சீவிடலாம். இல்லைன்னா அந்த சுக்குக்கு மேலே லைட்டாக சுண்ணாம்பு தடவி நெருப்பில் கொஞ்சம் வாட்டி எடுத்து மேலே இருக்கிறத கொஞ்சம் தட்டி எடுத்தீங்கன்னா மேலே இருக்கிற தோல் போயிடும். பிறகு அதை வந்து நல்லா இடிச்சுட்டு பொடி பண்ணிவிட்டு அந்த பொடியை பார்த்தீங்கன்னா ஈடுபடுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு டம்ளர் தண்ணியில் இந்த சுக்கு பொடி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு பிறகு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை கொஞ்சமாக போட்டுட்டு உள்ளுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு இது பண்ணால் sukku காப்பி அப்படின்னு சொல்கிறது. இது வந்து சுக்கு பவுடர் வந்து கடையில் வைக்கும், அது யூஸ் பண்ண வேண்டாம். இயற்கையாக நான் சொல்கிற மெத்தடில் ஒன்று மேலே இருக்கிற தோலை சீவிட்டோ அல்லது சுண்ணாம்பு தடவி நெருப்பில் சுட்டோ அதன் பிறகு நீங்கள் அந்த சுக்கை வந்து இடித்து பொடி பண்ணி அந்த சுக்கு தூளை போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு நாட்டு சக்கரை போட்டு உள்ளுக்கு எடுத்துக்கிட்டு அதன் பிறகு ஒரு 15 நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் ஈடுபடும் பொழுது அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். நீங்களே ஆச்சரியமூட்டும் அளவுக்கு உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு அமையும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக கூட எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து நீங்கள் எடுத்துட்டு ஈடுபடும் பொழுது மேக்சிமம் அதிகமாக சாப்பிட்டுட்டு இதை வந்து குடிச்சிட்டு ஈடுபட வேண்டாம். லிமிட்டாக சாப்பிட்டுட்டு இதை வந்து குடிச்சிட்டு ஈடுபடுங்க. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு இதை வந்து குடிச்சிட்டு ஈடுபடுவாங்க. இல்லைன்னா சாப்பிட்டுட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சிட்டு இந்த சுக்கு தேநீரை குடிச்சிட்டு ஈடுபடுங்க. இதுவும் சிறந்த ஒரு மருந்தாக இருக்கும். இதனுடைய பலன்கள் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்க முடியாது, செயலில் தான் புரிய வைக்க முடியும். ஏன்னா sukku tea, sukku காஃபி அப்படிங்கிறது யூஸ் பண்ண முடியும், இது வந்து அதீத பலனினை கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஏற்றுக்குவீங்கன்னு தெரியாது. ஆனால் ஒரு டைம் சாப்பிட்டுட்டு ஈடுபட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குதுங்கிறத நீங்களே தெரிந்து கொள்வீர்கள். அப்படியே உடல் சூடு கட கட கடன்னு குறைஞ்சி உடம்புக்கு உடனே ஒரு ஒரு பலம் கிடைப்பதே உங்களால் பார்க்க முடியும், அதீத பலம் கிடைப்பதை பார்க்க முடியும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.